Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
Himachal Pradesh அரசு கடன் வாங்கி சோனியாவுக்கு கொடுக்கிறது என்று பேசிய பாஜக எம்பி கங்கனா ரணாவத்துக்கு காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் இமாச்சல் பிரதேசத்தின் மண்டி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டு நடிகை கங்கனா ரணாவத் வெற்றி பெற்றார். விவசாயிகளின் போராட்டம் குறித்த இவரது கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியதை தொடர்ந்து பாஜக தலைமை கங்கனாவுக்கு கண்டனம் தெரிவித்தது. இதையடுத்து மணாலியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிய கங்கனா, இமாச்சல் பிரதேச அரசு கடன் வாங்கி சோனியாவிடம் கொடுத்துள்ளது. இதனால் மாநில அரசின் கஜானா காலியாக இருக்கிறது. மத்திய அரசு பேரிடர் நிவாரண நிதி கொடுத்தால் அது முதல்வர் நிவாரண நிதிக்கு செல்கிறது. ஆனால் அந்த நிதி அங்கிருந்து சோனியா நிவாரண நிதிக்கு செல்வது அனைவருக்கும் தெரியும் என்று கங்கனா பேசியிருந்தார். இதற்கு காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சோனியாவின் கணக்குக்கு இமாச்சல் பிரதேச அரசு பணத்திலிருந்து ஒரு ரூபாய் கூட செல்லவில்லை எனவும் கங்கனாவால் இதற்கு ஆதாரத்தை காட்ட முடியுமா எனவும் இமாச்சல் பிரதேச அமைச்சர் விக்ரமாதித்யா சிங் கேள்வி எழுப்பியுள்ளார். கங்கனா ஆதாரத்தை கொடுக்காவிட்டால் அவர் மீது அவதூறு வழக்கு தொடரப்படும் என்றும் அமைச்சர் எச்சரித்துள்ளார்.